Welcome to Traditional Tips. For more tips, please visit traditional tips dot com.
புடலங்காயின் பயன்கள். புடலங்காய்க்கென்றே ஒரு தனி சுவையுண்டு. அது மட்டுமல்லாமல் புடலங்காயில் ஏராளமான சத்துகளும் உள்ளது. புடலங்காயில் அதிக நீர் சத்துள்ளதால் உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. புடலங்காயை வெயில் நாட்களில் உண்பதன் மூலம் வெப்பத்தால் உண்டாகும் பாதிப்புகளில் இருந்து தப்பிக்கலாம். இதில் நீர் சத்து அதிகம் இருப்பதால் உடலில் உள்ள தேவையற்ற உப்பு நீரை வியர்வை, சிறுநீர் மூலம் வெளியேற்றும். புடலங்காய் குடல் புண்ணை ஆற்றும். மேலும் வயிற்றுப்புண், தொண்டை புண் உள்ளவர்கள் அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் விரைவில் குணமாகும். உடல் மெலிந்து இருப்பவர்கள் அடிக்கடி புடலங்காயை உணவில் சேர்த்து வந்தால் உடல் பருமனடையும். புடலங்காயில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் மூலநோய் உள்ளவர்களுக்கு மலச்சிக்கலை போக்கும். புடலங்காய் பெண்களுக்கு உண்டாகும் வெள்ளைப்படுதலையும் கருப்பை கோளாறுகளையும் போக்கும். புடலங்காயில் உள்ள சத்து நரம்புகளுக்கு புத்துணர்வு கொடுத்து ஞாபக சக்தியை அதிகரிக்கும். மேலும் கண் பார்வையை தூண்டும். ஆண்மை குறைபாடு உள்ளவர்கள் புடலங்காய் சாப்பிட்டால் உடல் தளர்ச்சியை போக்கி ஆண்மை கோளாறுகளை போக்கும். சரும பிரச்சனை உள்ளவர்கள் புடலங்காய் சாப்பிட்டால் சருமத்திற்கு பளபளப்பை கொடுக்கும்.